தற்போதைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய அந்த உடல்நிலை சீரான முன்னேற்றம் அடைந்து வருவதாக அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சரஸ்வதி அவங்களும் சரி, பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்களும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தற்போதைக்கு முதலமைச்சரினுடைய அந்த உடல்நிலை நேற்று நள்ளிரவிலிருந்தும் தற்போதைய வரைக்கும் எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது, இது தொடர்பாக தொண்டர்கள் ரொம்பவே பரபரப்பா இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதிமுக சார்பாக?
அதாவது மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் எங்க 2 கோடி தொண்டர்களுடைய குடும்பத்துல ஒரு உறுப்பினர், அதுக்கு மேல குடும்ப தலைவர், அதுக்கும் மேல அவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரியான ஸ்தானத்துல நாங்க அத்தனை பேரும் வச்சு பார்க்கக்கூடியவங்க. அம்மாவுக்கு வந்து ஒரு கடந்த 72 நாட்களாக மருத்துவமனையில் இருப்பது அனைவரும் அறிந்தது. 22ஆம் தேதி செப்டம்பர் இரவு என்ன மாதிரியான ஒரு பதட்டத்தோடு அத்தனை பேரும் அப்போலோ வாசல்ல முன்னாடி குழுமினோமோ அதை விட அதிகமான பரபரப்பு. ஏன்னா இதோட இது மூன்றாவது முறையாக வருது. முதல்ல சேர்ந்த உடனே ஒரு பரபரப்பு இருந்தது. 2 நாட்கள்ல அம்மா மறுபடியும் குணமாயிட்டாங்க, நல்லா பேசி ஒரு அரசு வேலைகளை கவனிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு உடல்நிலை முன்னேறிச்சு அப்படின்னு கேள்விப்பட்டு மகிழ்ச்சியானோம். உடனடியாக ஒரு 2-3 நாட்கள்ல மறுபடியும் உடல் நலிவுற்று அதற்கு பிறகு கடந்த இவ்வளவு நாட்களாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படி முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. நல்ல ஒரு நடந்து பழகி கொண்டிருக்கிறார், எழுதி பழகி கொண்டிருக்கிறார், நன்றாக பேச தொடங்கி விட்டார்கள், நன்றாக உணவு எடுத்துக்கொள்ள தொடங்கி விட்டார்கள்னு நல்ல செய்திகள்லாம் வந்து எல்லாரும் மனசு எப்பொழுது அம்மா வெளியில் வருவாங்க, அவங்க முகத்தை இவ்வளவு நாட்களா பார்க்கலையே, எப்ப பார்ப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு ஒரு பெரிய செட்பேக்காக நேற்று அரெஸ்ட் வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி. மறுபடியும் சிசியூக்கு போயிட்டாங்க. கிரிட்டிக்கல் கேர்ல இருந்து வெளியில வந்து திரும்பவும் கிரிட்டிக்கல் கேருக்கு போயிருக்காங்கிறப்போ நிச்சயமா அவங்கள வந்து ஒரு குடும்பத் தலைவராக, அதற்கு நான் சொன்னதை போல இல்ல அதை விட மேல ஒரு தெய்வமாக வைத்து பார்க்கிற எங்க தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி, பரபரப்பு நிச்சயமாக மனதிலையும் மனதை விட்டு போயிடுச்சு. அப்படி நாங்களாம் வெளியூர்ல இருக்கேன், உண்மையிலேயே என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு வருத்தம். அது இயல்பானது. ஆனால் இந்த சமயத்தில் எங்கள் தொண்டர்கள் எப்பொழுதும் போல கட்டுக்கோப்பாக பிரார்த்தனைகள்லையும் இவ்வளவு நாள் கூட பாருங்க, எந்த ஒரு சோதனையான காலகட்டத்திலையும் அம்மா மிகுந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அதே போல நாங்களும் அதை அடியொற்றி அம்மாவுக்கான பிரார்த்தனைகளில் நிறைய ஈடுபட்டவங்க தவிர, கட்சிக்கு ஒவ்வொரு முறை சோதனை வந்த பொழுதும் பிரார்த்தனைகளில் ஈடுபடுறவங்க தவிர எங்கள் தொண்டர்கள் நாங்கள் வேற எந்த விதமான வன்முறைக்கோ எந்த விதமான ஒரு தவறான நடவடிக்கைகளுக்கோ செல்வதில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில ஒரு விஷயங்களை தவிர எதுவுமே நடக்கிறதில்லை.
பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்தும் வகையிலேயோ பொதுமக்களுக்கு தொந்தரவு வரும் வகையிலேயோ அதிமுக தொண்டர்கள், எங்கள் அம்மாவின் தொண்டர்கள் ஒரு நாளும் செயல்பட மாட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு ஒத்துழைப்பு, மனதுல ஒரு ஏக்கம் கவலை இருந்தால் கூட இப்ப திரும்பவும் இப்போ ஒரு நல்ல ஒரு செய்தி வந்திருக்கு, நன்றாக இருக்க, இப்போ இன்னும் ஸ்டடியா இருக்கு. இன்னும் 24 மணி நேரம் தொடர்ந்து கண்காணிப்புல இருந்தா அதற்கு பிறகு உடல்நிலை, அம்மாவுடைய உடல்நிலை எப்படி எதிர்வினை இது ஆற்றுகிறதோ அதை போல அதை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக அம்மா கோடிக்கணக்கான மக்களின் அன்பையும் ஒரு நம்பிக்கையும் பெற்றுள்ள எங்களது நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் வெகு நிச்சயமாக அதன் பலனாக, பிரார்த்தனைகளின் பலனாக, மருத்துவர்களின் மருத்துவர்களுடைய ஒரு அந்த சிகிச்சையின் பலனாக மீண்டு வருவார்கள். ஒவ்வொரு முறையும் தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏராளமான சோதனை, அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 2 வயதில் தந்தையை இழந்து, 22 23 வயதில் தாயை இழந்து, தனக்கென்று யாரும் இல்லாமல், ஆனால் நம்பர் 1 நடிகையாக, நம்பர் 1 மாணவியாக, நம்பர் 1 நடிகையாக, நம்பர் 1 அரசியல்வாதியாக, அத்துணை பேருக்கும் இங்கே சிம்ம சொப்பனமாக, தொடர் முதல்வராக, அப்படிப்பட்ட ஒரு தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவோ சோதனைகளுக்கு இடையிலும் நம்பர் 1 தான் எடுத்த எல்லா பணியிலும் மிகச்சிறப்பாக, அதோடு கூட அத்துணை பேரது நம்பிக்கையோடு, நம்பிக்கையை பெற்ற விதத்தில், அன்பை பெற்ற விதத்தில் ஆட்சி புரிந்து வரும் நமது அம்மா அவர்கள் ஒவ்வொரு முறையும் தனக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் சவாலாக சந்தித்து தன்னுடைய மன உறுதியால் மீண்டும் மீண்டெழுந்து பீனிக்ஸை போல மேலே வரக்கூடிய எங்கள் அம்மா அவர்கள் நிச்சயமாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த சோதனையிலிருந்தும், முதல்ல நுரையீரல் பிரச்சனை இருந்தது, அதை போராடி வெற்றி பெற்ற எங்கள் அம்மா இப்பொழுது இருதயம் பிரச்சனை தருகிறது. எத்தனையோ பேரது இருதயத்துக்குள், எத்தனை கோடிக்கணக்கான பேரது இருதயத்துக்குள் ராணியாக, ஒரு சூப்பர் ஸ்டாராக, ஒரு சூப்பர் அரசியல்வாதியாக, இல்ல அம்மாவாக அமர்ந்திருக்கும் எங்கள் அம்மா நிச்சயமாக இருதய பிரச்சனையிலிருந்தும் மீண்டு மீண்டும் எங்களுக்கு அந்த காட்சி கொடுக்கும் நாள், நாங்கள் அவங்க முகத்தை பார்க்கக்கூடிய அந்த நாள் வெகு விரைவில் வரும். நம்பிக்கை இழக்கவில்லை நாங்கள், யாரும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னும் நமக்கு காலம் இருக்கிறது, இன்னும் நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய செய்திதான் வந்து கொண்டிருக்கிறது. அதே நம்பிக்கையோடு நிச்சயமாக நாங்கள் அம்மாவை பார்க்கும் நாள் வெகு சீக்கிரத்தில் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு மனப்பூர்வமாக இருக்கிறது.